ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட hundred and fourteen days complete ஆயிடுச்சு. அது மாதிரி கிளாட், மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. perfect person, சரியான நபர். சரியான நபரை மட்டும்தான் தேர்ந்தெடுக்க முடியும். கம்மிங் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் சிஎம்னு பார்த்து சரியான ஒரு நபர், பர்ஃபெக்டான ஒரு person, அவங்கள தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக சிஎம்மாக தேர்ந்தெடுக்க முடியும். யாரெல்லாம் அதுக்குரிய உழைப்பு எஃபெக்ட் போடுறாங்க, மக்களை யார் ஆதரிக்கிறாங்க, யார் வந்து மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுறாங்களோ, சப்போர்ட் பண்ணுறாங்களோ, அவங்களுக்கு மட்டும்தான், சரியான நபருக்கு மட்டும்தான் இந்த மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது உண்மையான ஒரு விஷயம். தெரிய போகுது இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் வராங்கன்னு. பட் பர்ஃபெக்டான பர்சனுக்கு தான் வந்து, சரியான நபருக்கு மட்டும்தான் பண்ணுவாங்க, ஓட் போடுவாங்க. அதான் முக்கியம், புரியுதுங்களா? ஸோ அதுக்கு யாரெல்லாம் வந்து மக்களுக்கு உதவி பண்ணுறாங்க, ஆதரிக்கிறாங்க, சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு உள்ள பீப்புள் பார்த்து கரெக்டாக பண்ணிவிடுவாங்க. அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. பர்ஃபெக்டான பர்சனுக்கு அந்த வெற்றி மகுடம் காத்துட்ருக்கு. யாருக்கு கிடைக்க போகிறதுன்றது தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணுங்க. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see you later guys.